அதிகாரம் உறவுகளுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த காணொலி எதை பற்றி பேச போறோம்னா, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் யார் ஆட்சி அமைத்தால் தமிழக மக்களுக்கு விடுதலை கிடைக்கும்? திராவிட கட்சியால உங்களுக்கு நடந்த நன்மைகள்லாம் ஒண்ணுமே இல்லை. அதிமுகவும் சரி திமுகவும் சரி, நீங்க மாறி மாறி காசை வாங்கிட்டு வாக்களிச்சு வாக்களிச்சு ஒரு பெரிய இந்த மக்களுக்கும் உங்க குழந்தைகளுக்கும் உங்க குடும்பத்துக்கும் உங்க மனைவிக்கு உங்க தாய் தகப்பனுக்கு பெரிய பெரிய துரோகம் இது. நீங்க எதுக்காட்டு ஒண்ணுக்கு நீங்க போராடி நீதி கிடைச்சிருக்கா? உங்களுக்கு எல்லாமே துரோகம் தான். உங்களுக்கான தேவையான குடிநீரோ மருத்துவமோ கல்வியோ ஏதாட்டு ஒண்ணு, வரிக்கு மேல வரி. நீங்களே உங்க வீட்டுல ஒரு பெண் குழந்தைங்க வச்சிருக்கீங்க, அந்த பெண் குழந்தைக்கு பாதுகாப்பு இருக்கா? அந்த குழந்தைக்கு நகை நட்டு வாங்கணும்னா நகை நட்டோட விலை எனக்கு என்ன இருந்துச்சு? இந்த கடந்த 4 மாசத்துல நகையோட விலை என்ன? இந்த கடந்த 10 ஆண்டுகளா நகை எப்படி ஏறிட்டு போகுது? ஒரு வீடு கட்டுறீங்க, வீட்டோட சிமெண்ட் செங்கலோட விலை எப்படி போயிட்டு இருக்கு? நாடு பொருளாதார வீழ்ச்சி அடையுதுன்னா காரணம் இவன் பணத்தை ஃபுல்லா இவனை சுரண்டி சுரண்டி கொளுத்திட்டு இருக்காங்க எல்லா எம்எல்ஏ எம்பியும். அவங்க நீங்க வாக்கு செலுத்தின நீங்க ரோட்ல பஸ்ஸுக்கு காத்து கிடக்கீங்க. ஆனா உங்ககிட்ட வாக்கு வாங்கிட்டு போனவன் அவன் என்ன கார்ல ஒரு வருஷத்துக்கு ஒரு காரை லான்ச் பண்ணி ஓட்டிட்டு போறான். உங்க குழந்தைகளுக்கு நீங்க எதிர்காலத்துக்கு என்ன பண்ண போறீங்க? உங்களுக்கு இருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பு நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நீங்க மான ரோசம் எல்லாத்தையும் தூக்கி தூர போடுங்க. நான் வந்து அதிமுக இத்தனை வருஷம் இருந்தேன், அதிமுக பரம்பரை பரம்பரை அதிமுக இருந்தேன், காங்கிரஸ் பல நீங்க இத்தனை தலைமுறை இருந்தீங்க. உங்களால ஏதாவது போராடி அவங்கள எதிர்த்து பேச முடியுதா? உங்களுக்கு தேவை வருஷத்துல 2 படம், வருஷம் ஃபுல்லா வேலை பார்க்கணும், தீபாவளிக்கு போனஸ் கிடைக்கும், பொங்கல் அன்னைக்கு பொங்கல் விடுவோம், ஒரு படத்துக்கு போகணும், ஒரு பொழுதுபோக்கு பூங்கா பார்க்கு, என்னைக்காட்டும் தனிமையில சிந்திக்கீங்களா? நம்ம ஏன் ஓடுறோம்? நம்ம ஓடுறது கரெக்டு தானா? உங்களுக்கு தேவை அவுட்டர்ல ஒரு 3 சென்ட் இடம், அதுல ஒரு குட்டி வீடு, ஒரு காரு, உங்க கடைசியில ரிட்டர்ன் ஆனா ஒரு சம்பளம், கொஞ்சம் பிஎஃப் இஎஸ்ஐ கார்டு, இது இருந்தா போதும் வாழ்க்கை. வாழ்க்கையில நீங்க மட்டும் ஓடுனா மேலே ஏறி போனா பத்தாது, எல்லாரும் உங்க கூட இருக்கவங்களும் மேலே ஏறி வராங்கன்னு பார்க்கணும். மனித வாழ்க்கை வந்து ஒரு சங்கிலி மாதிரி, அதுல எல்லாரும் சேர்ந்து பயணிச்சா மட்டும்தான் அந்த பயணம் போய் கடைசியா போய் முடியும். இல்லைன்னா இது பாதியிலே கட்டாயி போயிடும். எல்லாரும் கூட இருக்கிறவனையும் மேல கூட கூட கூட்டு போகணும். ஒரு ஏழை 100 ஏழை ஒரு 1000 பணக்காரனை உருவாக்குறான், ஒரு பணக்காரன் 1000 ஏழை உருவாக்குறான். இங்க அதான் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு மோசமான சமூகத்துல நம்ம எல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இது வந்து நன்மைக்கு கிடையாது. உங்களுடைய தேவை வந்து பூர்த்தி அடையுதா அப்படின்னா எதுவுமே கிடையாது. நீங்க எவ்வளவு சம்பாதிச்சாலும் உங்களால உங்க தேவையை பூர்த்தி பண்ண முடியாது. EMI, car loan, phone loan, வீட்டு லோன், இடத்துக்கு வாங்கின லோனு, உங்க மேல கடன் சுமை இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கு காரணம் நீங்க மாடா உழைப்பீங்க. உங்க அட்டை எப்படி ரத்தத்தை உங்களுக்கே தெரியாம உரியுதோ, உங்க உழைப்பை வந்து இந்த நாடு, நீங்க நாட்டுக்காண்டி உழைக்கீங்க, ஆனா அந்த நாடு வளர்ச்சி அடையல. அப்துல் கலாம் சொன்ன கனவு காலங்கள் இந்தியா வந்து வல்லரசாகும்னு சொல்லிட்டு போனாரு. அவர் சொல்லி அவர் அந்த ஆண்டே முடிஞ்சு போச்சு.
எப்போ இந்தியா வல்லரசு ஆகுறது? இந்தியா வல்லரசுலாம் ஆகாது. இவங்க வந்து அதை வலிச்சு கூறு போட்டு விற்று அந்த ரயில்வே எல்லா டிபார்ட்மெண்ட்டையும், அரசு டிபார்ட்மெண்ட் இபிலேருந்து எல்லாத்தையும் விற்றுருவாங்க. மாநில அரசும் சரி மத்திய அரசும் சரி விற்று கூறு போட்டு விற்று தனி முதலாளிகள், அந்நிய நாட்டு முதலீடு, இப்படி தான் வந்து அவங்களுடைய கொள்கையே இருக்கு. தற்சார்பு பொருளாதாரம், சொந்த கையை நம்பி கிடையாது. பக்கத்து வீட்டுக்காரன் கடன் வாங்கி தான் வாழ்ந்துட்டு இருக்கானு. அது வந்து அந்த வாழ்க்கையை நம்மளும் மேம்பட்டு அடுத்த கட்ட இடத்துக்கு கூட்டு போவாது. இது வந்து வீழ்ச்சி தான் அடையும். என்னைக்கு ஒருத்தன் நம்ம தட்டுல இருக்க சாப்பாடை விட்டுட்டு பக்கத்து தட்டுல அவன் சிக்கன் சாப்பிடுதான், நம்ம வீட்டுல பழைய சோறு இருந்தா பழைய சோறு தான் சாப்பிடணும். அவன் வீட்டுல பிரியாணி சாப்பிடணும், நம்ம பிரியாணிக்கு ஆசைப்படக்கூடாது. அந்த கதை தான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. நம்மளை வந்து நம்ம நடை, உடை, கலாச்சாரம், பண்பு, பாரம்பரியம், நம்ம இலக்கியம், மொழி, இப்படி வந்து எல்லாத்தையும் கடத்தி மேல்நாட்டுக்காரன் வந்து என்ன பேசானோ அதை நம்ம இங்க பேசணும், பழகணும். அவன் என்ன சாப்பிடுதானோ அதை நம்ம சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு வலுக்கட்டாயத்துக்கு நம்ம வந்துட்டோம். அவன் என்ன படிக்கானோ அதை படிக்கணும். அதெல்லாம் வந்து ஒரு திணிப்பா இருந்துச்சு. இப்ப நீங்க வந்து இனிப்பா எடுத்துக்கிட்டீங்க எல்லாமே, வேணும் வேணும் வேணும்னு. இது வந்து நல்லா இல்லை. உங்களுக்கு என்ன சொல்ல, நீங்க இந்த இப்போ இருக்க காலகட்டத்துல கொஞ்சம் வாழ வாய்ப்பு கொஞ்சம் இருக்கு. அடுத்த தலைமுறை காலத்துல வாழ முடியாது. உங்களுக்கு வந்து புரிஞ்சுக்கணும். நீங்க வந்து நான் வந்து பெரிய தப்பு பண்ணிட்டோம், நம்ம இவங்க கையில கொடுத்தோம். நீங்க வந்து நீங்களா திருந்தணும், திருந்தினாதான் உண்டு. இனிமே மாறி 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 இவங்களுக்கே ஓட்டு போட்டீங்கன்னா இதோட ஒரு மடத்தனம் எதுவுமே கிடையாது. நீங்க படிக்கிற படிப்புக்கு அர்த்தமே கிடையாது. தனி மனித படிப்பு வந்து ஒரு படிக்கிறான், ஆனா சிந்தனையில தான் வந்து எல்லாமே செயல் பிறக்கும். சிந்திக்கணும் உட்காந்து, இந்த நாடு இன்னைக்கு என்ன நடக்கு, அன்றைய நாளில புரட்டி பார்க்கணும், இன்னைக்கு என்ன செய்தி வந்திருக்கு, மக்களுக்கு என்ன நடந்திருக்கு. கடனாயிட்டே போகுது ஒவ்வொரு ஆண்டுக்கு ஆண்டும். தமிழ் மாநில அரசோட கடனும் மத்திய அரசோட கடனும் வந்து அதிகரிச்சுட்டே போகுது. இது என்ன காரணம்? ஏன் கடனாகுது? ஏன் தங்க விலை கூடுது? காய்கறி விலை கூடுது? ஏன் மளிகை பொருட்களோட கூடுது? தண்ணி ஏன் காசு கொடுத்து நம்ம வாங்குறோம்? தண்ணி இயற்கை தானே கொடுக்கு. இப்படிங்கிற சிந்தனை வரணும். அரிசி அன்னைக்கு எடுத்தோம் 25 ரூபாய், 1000 ரூபாய்க்கு எடுத்தோம், 500 ரூபாய்க்கு எடுத்தோம். இன்னைக்கு அப்புறம் அரிசி விலை கூடிட்டே போகுது. இப்ப நாம ரேஷன் அரிசி மட்டும் ஏன் மஞ்சள் பூத்து போய் இருக்கு? இப்படி வந்து ஒவ்வொரு நமக்கு ஆள் மனசு சிந்திக்கணும். உங்க சிந்தனை எல்லாமே இந்த சொன்னதுதான். ஒரு இடம், ஒரு வீடு, ஒரு காரு, மிஞ்சி போனா நம்ம குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு சேர்த்து வச்சு படிச்சிடலாம். படிச்சுட்டீங்க, வேலை எங்க போய் வாங்குவீங்க? அதான் முக்கியம். படிச்சுட்டீங்க, படிச்சு எல்லா குழந்தையும் படிக்க வச்சுட்டீங்க. +2 முடிய கடனை உடனே வாங்கி கம்பெனி ஃபுல்லா அவனை தான் வச்சிருக்கானோ. பிரைவேட் எம்எல்ஏ, எம்பியும் சொந்தக்காரன் மச்சான் கொச்சான் கிச்சான் வந்து காலேஜ் கல்லூரி ஃபுல்லா வச்சிருக்கான். நீங்க படிச்சு முடிச்சிட்டீங்க, வேலை எல்லாத்துக்கும் கிடைக்கா? இப்ப இது வரைக்கும் படிச்சவன் ஃபுல்லா பட்டதாரி ஃபுல்லா பிரைவேட் கம்பெனில இந்த ஸ்விக்கி, சொமேட்டோ இப்படி ரேபிட்டோன்னு ஓடிட்டு அலைதான் ரோட்ல. யாரோட வாழ்க்கையிலையும் மேம்பாட்டும் இல்லை. எல்லாருமே வந்து கீழே தான் போயிட்டு இருக்கீங்க. உங்ககிட்ட பணம் இருக்கும், கார் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனா உங்களால உங்க உரிமைக்காக நீங்க போராட முடியாது. நீங்க ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா உங்களுக்கு மதிப்பு இருக்காது. நீங்க வந்து ஒரு அணியாக திரளும் போதுதான் உங்களுக்கான நியாயம் கிடைக்கும். நான் தனிச்சே இருந்துக்கிடுவேன், நான் வந்து எனக்கு எந்த அரசியல் கட்சிக்கும் போக மாட்டேன், செந்தமிழன் சீமான் சொன்ன மாதிரி எந்த அரசியலை நீ வெறுத்து ஒதுக்கி போகிறாயோ அந்த அரசியல் தான் உன் பிறப்பு முதல் இறப்பு வரை தீர்மானிக்கும். அதான் உண்மை. நீங்க வந்து இந்த அரசியல் வேண்டாம்னு சொல்லுவீங்க, ஆனா அரசியல் தான் உங்களை வந்து உங்க வாழ்க்கையை தீர்மானிக்கிறது அந்த அரசியல் தான். இதுக்கு மேல சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. 26 தேர்தல் வருது, மறுபடியும் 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 இவனுக்கே ஓட்டை போட்டு நீங்க நாசமா தான் போகணும். ஒண்ணுமே செய்ய முடியாது. அவனை உங்களை கூறு போட்டு வித்து உங்களை சக்கையா பிழிஞ்சு மிஷின்ல கரும்பு சக்கைக்குள்ள எப்படி குடுதாம கொடுத்து உங்க ரத்தத்தை பூரா பிழிஞ்சு வெளியே தள்ளிடுவான். உங்களுக்கு மதிக்க மாட்டாங்க. ஒரு அரசு அதிகாரி போனீங்கன்னா நீங்க வந்து மதிக்க மாட்டான். ஃபுல்லா சொந்தக்காரன் தான் இருப்பான். சொந்தக்காரன் கட்சிக்காரனை மதிப்பானே தவிர நீங்க நாய் மாதிரி காத்து கிடக்கும். ஒரு ஜிஹெச்சுக்கு அரசு மருத்துவமனைக்கு போனீங்கன்னா அங்கேயும் உங்களுக்கு மதிப்பு கிடையாது. எங்க ஏன்ட்டு ஒரு விவோ அலுவலகத்துக்கு போய் ஒரு பட்டா வாங்க போனா அங்கேயும் 2000 நீங்க கொடுத்தா தான் வாங்க முடியும். இப்படி லஞ்சம் லஞ்சம் லஞ்சம்னு இந்த நாடு லஞ்சத்துல ஊறி போய் கிடக்கு. ஆனா நாம் தமிழர் கட்சி லஞ்சம் தவிர நெஞ்சம் நிமிர் சொல்லி வந்துட்டு இருக்கு. இதுக்கு மேல எவனும் ஒருத்தன் மூச்சு கூட கத்த மாட்டான். அண்ணன் சீமான் 10 வருஷத்துக்கு 15 வருஷமா கத்திட்டு கிடக்காப்புல. நான் வந்து உங்களுக்கு ஒரு கடைசி வாய்ப்பு இந்த நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். விட்டுறாதீங்க, ஏமாந்துடாதீங்க, உங்க தலைமுறையை வந்து ஏமாத்திட்டு போயிடாதீங்க, அவ்வளவுதான். இங்க இருக்கக்கூடிய ஒரு வளமும் இருக்காது. இந்த நாடை பிரிட்டிஷ்காரன் இப்படி இப்படி வெள்ளக்காரன் ஆட்சி பண்ணிட்டு இருந்தான், அதே மாதிரி அந்நிய மாநாடு கூறு போட்டு வித்து இந்த நாடை சுடுகாடை மாத்தி ஒரு சோமாலியா மாதிரி இந்த நாடை மாத்தாம போக மாட்டானுவோம். எம்ஜிஆர் சொன்னாரு, என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையேந்த வேண்டும் வெளிநாட்டில் அவரே சொன்னாரு. ஆனா அந்த கட்சியும் கூட வெளிநாட்டுல போய் தான் அந்நிய முதலீடுக்கு போயிட்டு வந்திருக்கு. இப்ப திமுக போயிட்டு வருது. இவங்க இதே சோழி தான். இதுக்கு மேல எவன் வந்தாலும் அந்நிய முதலீடு தான் போவானே தவிர இவன் கை காசு போட்டு கூட நடத்த மாட்டானுவோம். இவங்க காமராஜரும் கக்கனும் கிடையாது. இவங்க ஃபுல்லா திருட்டு திராவிட பயிலுவோ. இவனும் உங்களை உங்க கொஞ்ச நாள் உங்க கிட்னி விற்பானுவோம். 2 கிட்னி ஏன்டா வச்சிருக்கீங்க, ஒரு கிட்னியை கொடுங்க நாட்டுக்குன்னு கேட்பானுவோம். அந்த அளவுக்கு போயிடும் நிலைமை. நீங்க வாக்களிங்க நாம் தமிழர் கட்சிக்கு, கடைசி வாய்ப்பு. நான் மானப்பட்டு ரோசப்பட்டீங்கன்னா ஒரு நாள் நாங்களாம் சந்தோஷமா தான் இருக்கோம். உண்மைக்குமே சொல்லுதேன், உண்மைக்கு நானும் மாறிட்டேன், நீங்களும் மாறுங்கன்னு சொல்லுது, அவ்வளவுதான். இதுக்கு மேல உங்க தலையெழுத்து, எவன் பார்த்த பார்வை, நீங்க ஓட்டு போட்டாலும் சரி போடாம போனாலும் சரி, அவ்வளவுதான்.